வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
தனுஷியா ஞானசேகரன்,
ஞானகுமாரன் கணாதிபன்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
ஐநா மனித பேரவையின் கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஆரம்பம். முதல் நாளிலேயே இலங்கை தொடர்பிலான அறிக்கையை மனித உரிமைகள் ஆணையாளர் வெளியிடும் சாத்தியம். உரிய சந்தர்ப்பத்தில் பதிலளிப்பதற்கு அரசாங்கம் தயார், அமைச்சரவை பேச்சாளர் தெரிவிப்பு. செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கோரி மட்டக்களப்பில் கையெழுத்து போராட்டம். அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் அனுமதி. மிஹின் லங்கா, செலந்திவா, லங்கா லாஜிஸ்டிக் உள்ளிட்ட 33 அரசு தொழில் முயற்சிகளை மூடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். குற்றங்களை தடுப்பதற்கு புதிய போலீஸ் பிரிவு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் எதிர்வரும் திங்கட்கிழமை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் ஆரம்பமாக உள்ளது. ஐக்கிய நாடுகளின் தற்போதைய மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் இலங்கை தொடர்பிலான அறிக்கையை ஆரம்ப தினத்தில் முன்வைக்கவுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பிலான மேம்படுத்தப்பட்ட அறிக்கை கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் இலங்கையில் மனித உரிமைகளின் நிலைமை தொடர்பான தனது அறிக்கையை வெளியிட்டிருந்தது. நிலையான அமைதிக்கான அடித்தளத்தை அமைத்து மாற்றத்தக்க சீர்திருத்தங்களை செயற்படுத்தவும் உண்மை மற்றும் நீதியை வழங்கவும் இலங்கை முழுவதும் உள்ள சமூகங்களிடமிருந்து புதிய அரசாங்கத்துக்கு வரலாற்று வாய்ப்பும் தெளிவான மக்கள் ஆணையும் கிடைத்துள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்தின் தேசிய ஒற்றுமை என்ற தொலைநோக்கு பார்வை நனவாக்கும் இனம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதும் மோதலின் மூல காரணங்களை நிவர்த்தி செய்வதும் இன்றியமையாதென்றும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதே நேரம் நாட்டின் சர்வதேச மனித உரிமை கடமைகளுக்கு இணங்க அடிப்படை அரசியலமைப்பை மேற்கொள்வதும் சட்ட மற்றும் நிறுவன ரீதியிலான சீர்திருத்தங்களை மேற்கொள்வதும் மாற்றத்தக்க சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவதற்கு அவசியம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இதற்கான பாதையில் இலங்கைக்கு உதவ ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான குழுவோடு இணைந்து மனித உரிமைகள் பேரவை தொடர்ந்தும் தயாராக உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கவும் அதனை ரத்து செய்வதை விரைவுபடுத்தவும் அதற்கான எந்தவொரு மாற்று சட்டமும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் நிபுணர்களால் இதற்கு முன்னர் வகுக்கப்பட்ட அளவுகோல்களோடு இணங்குவதை உறுதி செய்வதும் அவசியம் என அந்த அறிக்கையின் முக்கியமான பரிந்துரைகள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் வல்லுநர்கள், விசேட அறிக்கையாளர்கள், விசாரணை ஆணைக்குழு, ஏனைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களினால் தயாரிக்கப்பட்ட 70க்கும் மேற்பட்ட அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படவுள்ளன. இது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தலைவரும் தூதுவருமான ஜோ குளோப கருத்து தெரிவித்தார்.
We will have
ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தியோகத்தர்கள், வல்லுநர்கள், விசேட அறிக்கையாளர்கள், விசாரணை ஆணைக்குழு, ஏனைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களினால் தயாரிக்கப்பட்ட 70க்கு மேற்பட்ட அறிக்கைகளை நாம் சமர்ப்பிக்க உள்ளோம். கடந்த ஜூன் மாதத்தில் பேரவை அனுமதித்த நடவடிக்கைகளுக்கமைய இந்த செயற்றிட்டத்தில் வரையறுக்கப்பட்ட தொழில்நுட்ப மாற்றங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். சில உரையாடல்களை நாம் குறைக்க வேண்டும். சிலவற்றில் உரையாற்றக்கூடிய பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் நேரத்தையும் செலவுகளையும் மிகுதிப்படுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் எதிர்வரும் திங்கட்கிழமை மியன்மார், இலங்கை, ஆப்கானிஸ்தான், சூடான் ஆகிய நாடுகளில் மனித உரிமைகள் பேரவை அதன் நிலைமை தொடர்பில் ஆராயவுள்ளது. அடுத்த நாள் கொங்கோ ஜனநாயக குடியரசின் நிலைமையை ஆராயவுள்ளது. பல நாடுகளின் நிலை தொடர்பில் குறித்த அமர்வினூடாக ஆராயவுள்ளோம்.
country situations to look at throughout the session.
இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ඇමතුමා මේ ලබන සතියේ
அமைச்சரே, அடுத்த வாரம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டம் ஆரம்பமாக உள்ளது. இலங்கை தொடர்பில் அந்த கூட்டத்தில் பிரித்தானியா உள்ளிட்ட சில நாடுகள் பிரேரணையொன்றை கொண்டுவரவுள்ளதாகவும் அது தொடர்பில் அரசாங்கத்துக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிய கிடைக்கின்றது. எனது முதலாவது கேள்வி, அது தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு என்ன? அதற்கு எவ்வாறு பதிலளிக்க எதிர்பார்த்துள்ளீர்கள்?
බලාපොරොත්තු වෙන්නේ?
කලින් වසරවලදී අපේ රටේ
கடந்த காலங்களில் எமது நாட்டில் இடம்பெற்ற ஜனநாயக மீறல் செயற்பாடுகளும் மனித உரிமை மீறல் செயற்பாடுகளும் ஏதேனும் ஒரு வகையில் மாற்றமடைந்துள்ளதாக சர்வதேச சமூகமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. அது தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரும் தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அவர்களின் பக்கத்திலிருந்து சில பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சும் அரசாங்கமும் கவனம் செலுத்தியுள்ளன. அது தொடர்பில் மனித உரிமை பேரவை கூட்டத்தொடருக்கு முன்னதாகவோ அல்லது கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதோ அரசாங்கம் பதிலளிக்கும்.
හිමිකම් සැසියට පෙර හෝ ඒ අතරතුරදී අපි රජය පැත්තෙන් ප්‍රකාශ කරනවා.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இன்றும் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன.
செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 43வது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டன. யாழ் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
மொத்தமாக 235 மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்றைய நாளில் கிட்டத்தட்ட 8 மனித எலும்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதியில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது. நேற்றைய தினம் 3 சட்டை பட்டன்களும் அதே நேரத்தில் ஒரு காசும் எடுக்கப்பட்டது. இன்றைய தினம் கையில கட்டக்கூடிய தாயத்து மாதிரியான ஒரு சிதைவடைந்த தாயத்து துணி ஒன்று எடுக்கப்பட்டது.
செம்மணி உள்ளிட்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மனித புதைக்குழிகள் மற்றும் இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் மட்டக்களப்பில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக கையெழுத்து போராட்டம் நடைபெற்றது. தமிழ் தேசிய கட்சிகள், பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தன.
வடக்கு கிழக்கிலே எங்கு தோன்றினாலும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய எச்சங்கள் காணப்படுவது சர்வசாதாரணமாக போய்விட்டது. மனித உரிமை மீறல்கள் செய்தவர்களை சர்வதேசத்தின் ஊடாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிலும் இந்த கையெழுத்து வேட்டை என்பது ஐநா சபை கூட்டத்தொடர் இப்பொழுது தொடங்குகின்ற நேரத்திலே எங்களுடைய மக்களுடைய அந்த ஆணை என்பது நியாயம் என்பது செய்யப்பட வேண்டும்.
செம்மணியில், யாழ் செம்மணியில் புதைகுழி அகலப்பட்டு கொண்டு வருகின்ற போது அந்த புதைகுழியில் இருந்து இதுவரை 222 எலும்புக்கூடுகள் வெளியில் வந்திருக்கின்றன. இந்த எலும்புக்கூடுகளின் உருவ கட்டமைப்பை பார்க்கின்ற போது நாங்கள் சர்வதேச நீதி விசாரணையை கோரி நிற்கின்றோம். இது ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கின்றது.
இதனுடைய முக்கிய நோக்கம் ஒரு சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை என்பது இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை நிறுத்துவதுடன் கடந்த காலத்தில் நடந்தவற்றை விசாரித்து தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் நடக்காமல் பார்த்து கொள்வதற்கும் இந்த நீதி விசாரணை பொறிமுறை என்பது அவசியமானது.
இதேவேளை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி குருக்கள் மடம் பகுதியில் மனித புதைக்குழி உள்ளதாக முறைப்பாடு கிடைத்துள்ள இடத்தை நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இன்று பார்வையிட்டுள்ளார். இந்த மனித புதைக்குழி விசாரணைகளுக்கு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் ஊடாக வழங்க வேண்டிய வசதிகள் தொடர்பில் ஆராயும் வகையில் அமைச்சர் அங்கு சென்றுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களுக்காகவே அரசாங்கம் இந்த விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் சர்வதேச சமூகத்தை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக அல்லவெனவும் அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இதன்போது வலியுறுத்தியுள்ளதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை.
செவன ஹோல்டிங்ஸ் நுகேகொட, உண்மையான உங்களுக்கு தரமான வாகனம்.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
உரிய ஆவணங்களொன்றி 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்தியாவிற்குள் பிரவேசித்து அகதிகளாக பதிவு செய்துள்ள இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது.
போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறி இந்தியாவுக்குள் பிரவேசித்த இலங்கை தமிழர்கள் தமிழகத்தில் பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் 2015 ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்கள் இன்றி இந்தியாவுக்குள் நுழைந்து அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக இந்தியாவில் தங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் தாமாக முன்வந்து இலங்கைக்கு திரும்ப விரும்பும் இலங்கையின் தமிழ் அகதிகள் விசா கட்டணங்கள் மற்றும் தங்கியிருக்கும் காலத்தை விட அதிக காலம் இந்தியாவில் தங்கியிருந்தால் அதற்குரிய அபராதங்களையும் உள்துறை அமைச்சகம் தள்ளுபடி செய்து அறிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை தமிழ் அகதிகள் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள், பயண ஆவணங்கள் அல்லது விசா இன்றி இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கும் தண்டனை வழங்கப்படாது எனவும் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் அமைந்துள்ள கச்சத்தீவில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
நெடுந்தீவு மற்றும் கச்சத்தீவை ஒன்றிணைக்கும் வகையிலான சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் ஆராயப்படுவதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியுடன் கச்சத்தீவுக்கான கண்காணிப்பு பயணத்தின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் கச்சத்தீவில் முன்னெடுக்கப்பட வேண்டிய திட்டங்கள் கடற்படையினரால் இதன்போது அமைச்சுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்குரிய பல்வேறு திட்டங்களும் இதன்போது ஆராயப்பட்டதாக கடற்றொழில் அமைச்சு தெரிவித்தது. நெடுந்தீவுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நிலையில் அதனை கச்சத்தீவு வரை விரிவுபடுத்துவதற்கான திட்டமும் உள்ளதாக அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
இதேவேளை தமிழக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமான தீவு என்பதை பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சுட்டிக்காட்டினார்.
இந்த கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு ஒரு சொந்தமான தீவு. 1974ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா கடல் சாரியல் சட்டத்தினூடாக இலங்கைக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட ஒரு தீவு. இந்த அரசியல் சூழலே பல்வேறுபட்டவர்கள் அல்லது அரசியல் கட்சிகள் இந்த கச்சத்தீவை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த உலகத்திற்கும் மக்களுக்கும் தெரியும் கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமான ஒரு தீவு என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
கச்சத்தீவு தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவசியம் இல்லை எனவும் அது இலங்கைக்கு சொந்தமான பூமி எனவும் அமைச்சரவை பேச்சாளர் இன்று வலியுறுத்தினார்.
නෑ, ජනාධිපතිතුමා දැන් අපි අපේ ආණ්ඩුව පත් වුණාට පස්සේදී
எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிப்பதற்காக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு சென்றார். எதிர்வரும் நாட்களில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களிலும் அவர் பங்கேற்பார். எனவே ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு செல்வதில் எவ்வித விசேடமும் இல்லை. தென்னிந்திய அரசியல்வாதிகளும் அரசியல் குழுக்களும் தேர்தலை இலக்கு வைத்து கச்சத்தீவு தொடர்பிலோ வடமாகாண பிரச்சினைகள் தொடர்பில் தினமும் கருத்துக்களை முன்வைப்பார்கள். கச்சத்தீவு தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எதுவும் இல்லை. அது எமக்கு சொந்தமான பூமி. அங்கு அபிவிருத்தி இலக்காக கொண்டு சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். எனவே யாழ்ப்பாணத்திற்கான விஷயத்தில் கச்சத்தீவுக்கு சென்றமை பெருமதியானது என நினைக்கின்றேன்.
යාපනයට ගියපු එකේ කච්චතිව ගිහිල්ලා එන එක වටිනවා කියලා මම හිතන්නේ.
செய்திகள் தொடர்கின்றன. மிகின் லங்கா, செலன்திவா மற்றும் லங்கா சீமெந்து உள்ளிட்ட 33 செயற்படாத அரசு நிறுவனங்களை 2 கட்டங்களாக முறையாக மூடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தை பரிசீலித்த பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள ஹில்டன், கிராண்ட் ஹயட் மற்றும் கிராண்ட் ஓரியன்ட் ஹோட்டல்கள் உள்ளிட்ட மிகவும் பெறுமதியான சொத்துக்களுக்கான முதலீட்டாளர்களை கண்டறியும் செயன்முறையை கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் அவ்வேளையில் ஆரம்பிக்கப்பட்ட செலண்டிவா நிறுவனத்திடம் ஒப்படைத்தது. பின்னர் கொழும்பில் உள்ள வெளிவிகார அமைச்சின் கட்டடத்தை இதன் கீழ் கொண்டு வந்து முதலீட்டாளர்களுக்கு வழங்க முன்மொழியப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட மிஹின் லங்கா தொடர்ந்தும் நட்டத்தை அடைந்து வருவதுடன் ஏற்கனவே அதனை மூடுவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள நிறுவனமான அதிவேக வீதிகளில் 20க்கும் அதிகமான பஸ்களை இயக்கிய எக்ஸ்பிரஸ்வே டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தையும் மூடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சின் மேற்பார்வையின் கீழ் ஆயுதங்கள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு உபகரணங்களை கொள்வனவு செய்யும் செயன்முறையை மேற்கொண்ட லங்கா லாஜிஸ்டிக் நிறுவனத்தையும் மூடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் ஏசியன் கேம்ஸ் தனியார் நிறுவனம், துருசவிய நிதியம், Commonwealth Game Hambantota private limited, Magampura Fort Management Limited, Techno Park Development Limited, Media Training Institute, Lanka Cement உள்ளிட்ட 33 அரசு நிறுவனங்கள் அதில் அடங்குகின்றன.
මහජන සේවා සැපයීම සහ
பொது சேவைகளை வழங்குதல் மற்றும் மூலோபாய பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்துதல் போன்ற நோக்கங்களை அடைவதற்காக சில காலத்திற்கு முன்பு நிறுவப்பட்ட சில அரச நிறுவனங்கள் அவற்றின் உருவாக்கத்தின் நோக்கங்கள் தற்போதைய மற்றும் சந்தை தேவைகளுடன் பொருந்தாது மற்றும் அவற்றின் பராமரிப்பு நடைமுறைகளுக்கு மாறானது மற்றும் மோசமான நிதி செயல்திறன் உள்ளிட்ட காரணங்களினால் செயலிழந்துள்ளன.
වෙළඳපළ අවශ්‍යතා සමග නොගැලපෙන උත්පාදනය දායක නොවීම, පූර්ණ මූල්‍ය කාර්යසාධනය ආදී නිසා
அவை தேசிய பொருளாதாரத்திற்கு அல்லது பொது சேவைகளை வழங்குவதற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்காத சட்டப்பூர்வ நிறுவனங்கள்.
ජාතික ආර්ථිකයට හෝ රාජ්‍ය සේවා සැපයීමට අර්ථවත් දායකත්වයක් ලබා නොදෙන ව්‍යවස්ථාපිත ආයතන, රාජ්‍ය සංස්ථා සහ රජය සතු සමාගම් වැනි කාණ්ඩයන්ට අයත් රාජ්‍ය නියෝජිත රජයට වැයබරක්
அரசாங்கத்திற்கு சுமையாக உள்ள அவற்றை தொடர்ந்தும் இயக்குவதற்கு பதிலாக அந்த நிறுவனங்களை கலைத்து மூடுவது பொருத்தமானது என தீர்மானிக்கப்பட்டது.
දැමීම යෝග්‍ය වන බවට හඳුනාගෙන තියෙනවා.
அமைச்சரே, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளீர்களா?
අපි ඉතින් රුපියල් බිලියන 20ක් මෙවර අය
இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 20 பில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். தற்போதைய சூழ்நிலையிலிருந்து அதனை எவ்வாறேனும் மேம்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம். முகாமைத்துவம் மாற்றப்பட்டுள்ளது. மேலும் தொடர்புடைய அமைச்சுக்கள் முக்கிய தலையீடுகளை செய்கின்றன. நிதி அமைச்சும் இதில் கணிசமான கவனம் செலுத்தி வருகிறது. ஏனெனில் எமது நாட்டில் சுற்றுலாத்துறை மேம்பட்டு வருவதனால் இந்த விமான சேவை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கமே அரசாங்கம் என்ற வகையில் பலமான தலையீடுகளை நாங்கள் செய்து வருகின்றோம்.
ගැනීම සඳහා.
போலீசின் கீழ் இயங்கும் CCIB எனப்படும் மத்திய குற்ற விசாரணை பிரிவு நாரகிபிட்டியவில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நாரகிபிட்டியவில் உள்ள பழைய தொழில் காரியாலயத்தில் மத்திய குற்ற விசாரணை பிரிவின் அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
25 மில்லியன் ரூபாய் முதல் 50 மில்லியன் ரூபாய் வரையான சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு, கொலை மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களை விசாரிக்கும் பிரிவு, கணினி குற்ற விசாரணை பிரிவு, மனித கடத்தல், விற்பனை, புலனாய்வு மற்றும் கடல்சார் குற்றப்பிரிவு, குற்றப்புலனாய்வு மற்றும் புலனாய்வு பகுப்பாய்வு பிரிவு ஆகிய 6 நிறுவனங்கள் புதிய குற்ற விசாரணை பிரிவின் கீழ் செயற்பட உள்ளன. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடுத்துவக்குவின் தலைமையின் கீழ் செயற்படும் மத்திய குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளராக போலீஸ் அத்தியட்சகர் கமல் ஆரியவங்ச நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய குற்ற விசாரணை பிரிவை திறந்து வைக்கும் நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரி உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
මේ රටේ ජනයා ඈත පිටිසර පළාත්වල ඉඳලා
நாட்டு மக்கள் வேறு மாவட்டங்களிலிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளை குறைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் இருக்கின்றோம். தற்போது 8000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தேங்கி இருக்கின்றன. எனவே இன்று திறக்கப்பட்டுள்ள மத்திய குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக போலீஸ் மாதிபரை சென்று சேரும் வரையிலான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். நாட்டில் திறமையான புலனாய்வு செயல்முறையை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இங்கு முறைப்பாடுகளை செய்து குறுகிய காலத்துக்குள் அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். பணியகத்தோடு தொடர்புடைய வகையில் மாகாண மட்டத்திலும் மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவுகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் அதிகரித்துள்ள குற்றச்செயல்களை குறைப்பதற்கு மாத்திரமன்றி உண்மையான சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்கு மத்திய குற்ற விசாரணை பிரிவு உதவும் என நம்புகின்றேன்.
සමාජ ප්‍රතිශෝධනයක් රට තුළ ඇති කරන්න මේ සිදු කරන ලද ව්‍යුහාත්මක වෙනස ප්‍රයෝජනවත් වෙයි කියලා මම විශ්වාස කරනවා.
Case file.
அரசாங்கத்தையும் ஜனாதிபதியையும் சிரமத்திற்குள்ளாக்கும் நோக்கில் தனது வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தானே ஒரு சம்பவத்தை சோடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித்த ஹல்லுல்வ செப்டம்பர் 18ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா முன்பாக இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சந்தேக நபர் துசித்து ஹல்லுலுவிற்கான பிணை கோரிக்கை தொடர்பான உத்தரவை அறிவித்து மேலதிக நீதவான் அவர் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்க வாய்ப்புள்ளது என்பதற்கான நியாயமான காரணங்களை அரசு தரப்பு முன்வைத்துள்ளதாக கூறினார். சந்தேக நபர் நீதியின் போக்கை தடுக்கக்கூடிய காரணங்கள் இருப்பதாக அறிவித்த நீதவான் இந்த காரணங்களின் அடிப்படையில் பிணை வழங்கப்பட்டால் விசாரணை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பார் என நம்ப முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய பிணை விண்ணப்பத்தை நிராகரித்து சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் சந்தேக நபர் தரப்பான சம்பவத்தின் போது ஹல்லுல்வவுடன் காரில் பயணித்த சட்டத்தரணி தினேஷ் தொடம்கொட கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனுவும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தனது சேவை பெறுநர் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை நேற்று பிறப்பித்துள்ளதாக சந்தேக நபரான சட்டத்தரணி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்தார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு கிடைக்கும் வரை குறித்த வழக்கை விசாரிப்பதற்கான திகதியை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரினார். விடயங்களை பரிசீலித்ததன் பின்னர் நீதவான் குறித்த மனுவை செப்டம்பர் 25ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்தார்.
Case file.
பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றங்களை இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிணை மனுவை தாக்கல் செய்துள்ளார். குறித்த பிணை மனு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்னம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் பிணை மனு தொடர்பான விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக எதிர்வரும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ள நீதவான் திகதி நிர்ணயித்தார். இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியில் உள்ள காணி ஒன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் உள்ளிட்ட சொத்துக்கள் அரகல மக்கள் போராட்டத்தின் போது சேதமடைந்த நிலையில் இழப்பீடுகளுக்கான அலுவலகத்தின் அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்து அந்த சொத்துக்களுக்காக 88,50,000 ரூபாய் நட்டஈட்டை பெற்றுக் கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சசீந்திர ராஜபக்ச கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டார்.
Case file.
பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றங்களை இழைத்துள்ளதாக தெரிவித்து முன்னாள் அமைச்சர்களான மகிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி ஆகிய மூவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதி நிர்ணயித்தது. வழக்கு கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் இருவரையும் சிறைச்சாலை அதிகாரிகள் பகிரங்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். பிரதிவாதியான விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி பகிரங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தனது சேவை பெறுநர் சுகயீனமுற்றிருப்பதாக தெரிவித்து வைத்திய அறிக்கையை மன்றில் சமர்ப்பித்தார். தனது சேவை பெறுநர் சுகயீனமுற்றிருப்பதால் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது மாத்திரம் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதற்கு அனுமதி வழங்குமாறு சட்டத்தரணி மன்றிடம் கோரிக்கை விடுத்தார். வழக்கு விசாரணை ஆரம்பமானதன் பின்னர் தனது சேவை பெறுநர் மன்றில் முன்னிலையாவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு பிரதிவாதியான நளின் பெர்னாண்டோ சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சய் ராஜரத்னம் மன்றில் அனுமதி கோரினார். வழக்கு தொடர்பான தகவல்கள் ஊடகங்களில் செய்தியாக வெளியிடப்படும் போது பிரதிவாதியின் குடும்பத்தினருக்கு ஏற்படும் அசௌகரியம் மற்றும் சிரமங்களை கருத்தில் கொண்டே தான் இந்த கோரிக்கையை விடுப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். நீதித்துறை நடைமுறைக்கு அமைய வழக்கு விசாரணையின் போது தவிர்க்க முடியாத நிலைமைகளை தவிர அனைத்து வழக்குகளிலும் பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என மேல் நீதிமன்ற நீதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அதற்கமைய உரிய முறையில் வழக்கை முன்கொண்டு செல்ல வேண்டுமாயின் பிரதிவாதி மன்றில் முன்னிலையாக வேண்டும் என தெரிவித்து பிரதிவாதி நளின் பெர்னாண்டோ சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீதிபதி நிராகரித்தார். பிரதிவாதியை ஒவ்வொரு வழக்கு விசாரணையின் போதும் மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன உத்தரவிட்டார். பிரதிவாதி சுகவீனமுற்றிருப்பதாக தெரிவித்து முன்வைக்கப்பட்ட வைத்திய அறிக்கை போதுமான சாட்சி இல்லை என நந்த மல்லவாராய்ச்சி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியின் கோரிக்கையையும் நீதவான் நிராகரித்தார். 2014 செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் விளையாட்டுக் கழகங்களுக்கு 14,000 கேரம் போர்டு மற்றும் 14,000 தாம் போர்டுகளை கொள்வனவு செய்யும் போது 39 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டு பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குறிப்பிடக்கூடிய குற்றத்தை இழைத்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தொடரப்பட்டுள்ள வழக்குக்கு அமைய முன்னாள் அமைச்சர்கள் இருவருக்கும் 25 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
போராட்டத்தின் போது தமது வீடுகள் சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து பன்னிப்பிட்டிய வீர மாவட்டத்தில் உள்ள வியத்புர தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொள்வனவு செய்திருந்த வீடுகளுக்காக வழங்கப்பட்டிருந்த நிவாரணங்களை நீக்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. நிவாரண அடிப்படையில் இந்த வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதால் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு 92 மில்லியன் ரூபாவுக்கும் மேற்பட்ட நட்டம் ஏற்பட்டுள்ளது.
2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி போராட்டத்தின் போது வீடுகள் சேதமடைந்ததாக கூறப்படுகின்ற அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாடகை அடிப்படையில் ஒரு வருட காலத்திற்காக வியத்புர தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் உள்ள 101 வீடுகளை வழங்குவதற்கு 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் தேதி அமைச்சரவை அனுமதி வழங்குகிறது. 2024ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கமைய குறித்த வீடுகளை நிவாரண அடிப்படையில் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச பெறுமதி 15.5 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகபட்ச பெறுமதி 22 மில்லியன் ரூபாவிற்கும் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு வீடு குறைந்தபட்ச பெறுமதி 13.34 மில்லியன் ரூபாய் என்ற வகையிலும் அதிகபட்ச பெறுமதி 18.21 மில்லியன் ரூபாய் என்ற வகையிலும் குறைத்து அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. விற்பனை விலையில் 25 வீதத்தை முதலில் அறவிட்டு எஞ்சிய தொகையை 15 வருட காலத்திற்குள் 10% வருடாந்த வட்டியின் கீழ் அறவிடும் நடைமுறைக்கமைய வீடுகள் வழங்கப்பட்டன. இந்த நடைமுறையின் கீழ் வீடுகளை கொள்வனவு செய்வதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 24 பேர் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியாகும் போது விற்பனை விலையில் 25 வீதத்தை வைப்பிலிட்டிருந்தனர். நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றிய 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களில் 51,969 பேர் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்துக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்டன.
கடந்த மாதம் 10ஆம் தேதி நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு 3,07,951 மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான பெறுபேறுகளும் மாவட்ட வெட்டுப்புள்ளிகளும் வெளியிடப்பட்டிருந்தன. இதற்கமைய 51,969 பரீட்சார்த்திகள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, காலி, மாத்தறை, குருநாகல், கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்காக 134 புள்ளிகள் வெட்டுப்புள்ளியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்காக நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளியாக 132 புள்ளிகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் மன்னார், திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம், பொலன்னறுவை மாவட்டங்களுக்கான தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளியாக 131 புள்ளிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த முறை பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த பரீட்சைக்காக சிங்கள மொழி மூலம் 2,29,303 பரீட்சார்த்திகளும் தமிழ் மொழி மூலமாக 74,368 பரீட்சார்த்திகளுமாக மொத்தம் 3,03,671 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். மொத்தமாக மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமாக பெற்ற மாணவருடைய மொத்த எண்ணிக்கை 51,961. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர் எண்ணிக்கையில் 17.11% ஆகும். அதே போன்று கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகிற பொழுது இம்முறை வெட்டுப்புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவர்களுடைய மொத்த எண்ணிக்கை 1.06 வீதத்தினாலே அதிகரித்திருக்கிறது.
நாளாந்தம் மேம்பட்டு வரும் சுற்றுலாத்துறை பற்றிய சில தகவல்களை தற்போது வழங்குகின்றோம்.
அந்த தகவலுடன் இன்றைய 8 மணி பிரதான செய்தி அறிக்கையினை நிறைவு செய்து கொள்கின்றோம்.
மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10 மணி பிரதான செய்திகள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் உலகில் அதிக சுற்றுலா பயணிகளை கவரும் நாடுகளில் இலங்கையும் ஒன்று என டிராவல் அண்ட் டூர் வேர்ல்ட் இணையதளம் செய்தி வெளியிட்டிருந்தது. ஆகஸ்ட் மாதம் இந்தியா, இங்கிலாந்து, ஜெர்மன் மற்றும் சீனா உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து சுமார் 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருந்தனர். ஆகஸ்ட் மாதம் நாட்டிற்கு 1,98,235 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்தனர். இது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது 20.4% அதிகரிப்பாகும். சுற்றுலா தலமாக இலங்கையின் மீது உலகமெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணிகளின் அதீத நம்பிக்கையை இந்த அதிகரிப்பு எடுத்துக்காட்டுவதாக டிராவல் அண்ட் டூர் வேர்ல்ட் இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது.